நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது டாடா மோட்டார்ஸ். சார் என்ன சார் டாடா மோட்டார்ஸ் எப்போதும் நிறைய தடவை பார்த்தாச்சு? அப்படி இல்லை, இது வந்து ஒரு டீட்டெயில்டான அனாலிசிஸ்ஸு. அதுலேயும் முக்கியமாக பேசஞ்சர் வெஹிக்கிள் ஆர் கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய நல்ல மற்றும் கெட்ட விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். இதில் எந்த பங்கு சிறந்த பங்கு, இதில் எந்த பங்கு முதலீட்டுக்கு ஏற்ற பங்கு, இதுதான் இந்த வீடியோவோட சாராம்சம். ஏன் அப்படின்னா நிறைய நண்பர்கள் இதை பற்றி நிறைய மெசேஜ் பண்ணியிருக்காங்க, இதை பற்றி ஒரு அனலைஸ் பண்ணுங்கள் சார் அப்படின்னு. அதனால தான் இந்த பங்கை எடுத்துருக்குறோம். நமக்கு நிறைய பேருக்கு இந்த பயமும் இருக்கும். ஏன்னா டாடா மோட்டார்ஸ்னு ஒன்று இருந்தது, அப்புறம் டிவிஆர்னு ஒன்று இருந்தது சார், அதையும் இதையும் ஒன்றாக்குனாங்க, இப்போ ஒன்றா இருந்த ரெண்டையும் ரெண்டாக்கியிருக்காங்க. இதுக்கு என்ன சார் அர்த்தம் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. இந்த பேசஞ்சர் வெஹிக்கிளுக்கும் இந்த கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கும் அப்படி என்ன சார் பெரிய லாபம் வந்துட போகுது அப்படின்னா, கண்டிப்பாக டாடா மோட்டார்ஸில் இந்த ரெண்டையும் பிரித்ததுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் இருக்குது. ஆனாலும் இந்த ரெண்டு பங்குகள் பெரிய அளவில் இல்லை. எல்லாருக்கும் ஒரு சில பேருக்கு நஷ்டத்தை கூட காமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நஷ்டத்தில் பிரித்ததுக்கப்புறம் கூட நஷ்டம் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா 2025 இதுக்கான காரணம் பெரிய அளவில் பேசஞ்சர் வெஹிக்கிள் பெரிய அளவில் சேல்ஸ் ஆகலை. சரி, கமர்ஷியல் வெஹிக்கிள் சேல்ஸ் ஆச்சா அப்படின்னா அதுவும் ஆகலை. அப்புறம் என்னதான் சார் பிரச்சனை அப்படின்னு கேட்கலாம் இல்லையா? அதுக்கு தான் இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸை பற்றி நான் சொல்கிறேன். ஏன் இதை வந்து இவங்க பிரித்தாங்கன்றதுக்கு சொல்லிடுவோம். ஏன் இவங்களுக்கு வந்து சேல்ஸ் ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையில் இன்ஃப்ளேஷன் தான் காரணம். பாதி பேர் கார் வாங்குறத ஒத்தி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். இவி வெஹிக்கிள்னு ஒரு இன்ட்ரப்ஷன் உள்ளே வந்தது, அதில் ஒரு அவங்களோட என்ன சொல்கிறது, என்ன கார் வாங்குறதுன்ற டைனமோவில் இருக்கிறாங்க அவங்க வேறு. ஸோ இவி வெஹிக்கிளுக்கு உண்டான சப்சிடிஸ் சரியாக வந்து சேரலை அப்படிங்கிறது ஒரு காரணம். ஸோ இந்த மாதிரியான காரணங்கள்னால தான் இந்த பேசஞ்சர் வெஹிக்கிளோட சேல்ஸ் குறைஞ்சது. சரி, இப்போது கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து நல்ல லாபகரமாக இருக்கா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா கமர்ஷியல் வெஹிக்கிளும் அந்த அளவுக்கு பெரிய அளவில் லாபத்தை தரலை அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ பெரிய அளவில் லாபத்தை தரலை ஏன் அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு உண்டான நிறைய நாடுகளில் வெளிநாடுகளுக்கு அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க கமர்ஷியல் வெஹிக்கிளை, அதுவும் பெரிய அளவில் சேல்ஸ் ஆகலை. ஸோ ரெண்டுமே ஈக்குவலான ஒரு மந்த நிலையை நோக்கி போயிட்டுருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியல் வெஹிக்கிள் கொஞ்சம் நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்கு. சரி, அப்படி என்ன சார் பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த Savings in Tamil YouTube channel அப்படிங்கிறது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கான சேனல் தான். இல்லை எந்த பங்குகளும் வாங்குங்க அப்படின்னு பை கால்ஸ் எல்லாம் கொடுக்குறதில்ல. நானும் செபி ரெஜிஸ்டர் டிப்ஸ் போயிடல, ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த டாடா மோட்டார்ஸோட ரெவன்யூவை வந்து எப்படியெல்லாம் பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த ரெவன்யூவில் 67% இந்த JLR அப்படிங்கிறதுலேருந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால தான் JLRோட சேல்ஸ் டவுன் ஆகும் பொழுது கண்டிப்பாக என்ன ஆகுது, டாடா மோட்டார்ஸோட ரெவன்யூவே டவுன் ஆயிடுது அப்படின்றது ஒரு விஷயம். அதில் பேசஞ்சர் வெஹிக்கிளோட டாடா நெக்ஸான் இந்த மாதிரியான நிறுவனங்களோட காரோட சேல்ஸ் அது அப்படின்ற பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ், உள்நாட்டில் விற்பனையாகக்கூட பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் அது ஒரு 11.25% சொல்கிறாங்க. கமர்ஷியல் வெஹிக்கிள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய பெரிய ட்ரக்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் 18% வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த commercial vehicle and passenger vehicle அதனால தான் அவங்க பிரித்தாங்க. இந்த ஜேஎல்ஆரையும் இந்த பேசஞ்சர் வெஹிக்கிளுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசஞ்சர் வெஹிக்கிளில் ஜேஎல்ஆருக்கு தனி சிஇஓ, இந்த பேசஞ்சர் வெஹிக்கிளில் தனி சிஇஓன்னு ரெண்டுத்துக்கும் தனித்தனி சிஇஓஸை அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அப்பாயின்மெண்ட்டுக்கு அப்புறம் இது உடனே எல்லாமே லாபகரமாக போயிருமானா இல்லை, அவங்களுக்கும் கொஞ்சம் காலம் தாமதம் ஆகும் இல்லைங்களா? அதனால் அதுக்கான அவங்களோட என்ன ஸ்டெப் எடுக்க போகிறாங்கன்றதை பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்கணும். சரி, அப்படி என்ன சார் பெரிய அளவில் லாபம் நட்டங்கள் வந்துட போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசஞ்சர் வெஹிக்கிளில் லாஸ்ட் குவார்ட்டரில் நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் சரிஞ்சதுன்றது உண்மை. இதில் வந்து 76,248 கோடி அப்படிங்கிறது நெட் ப்ராஃபிட்டாக இருந்தது. இதுவே ஒன் டைம் கெயின் டிமெர்ஜருக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மேசிவ் இன்க்ரீஸ் இருந்தது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதே மாதிரி ரெவன்யூ கன்சால்டேட்டாகவும் 13% வரைக்கும் இந்த பேசஞ்சர் வெஹிக்கிளில் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி டொமஸ்டிக் இந்தியாவில் சேல்ஸான ரெவன்யூ வந்து 15.6% நியரஸ்ட் 13,500 கோடி வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனால் ஜேஎல்ஆரோட ரெவன்யூ 24% மேலே குறைஞ்சி போச்சு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த பேசஞ்சர் வெஹிக்கிளுக்கு உண்டான நட்டத்தை காமிக்கக்கூடிய ஒரு பங்காக இருக்குது. அடுத்தது கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு வருவோம். சரி, கமர்ஷியல் வெஹிக்கிளாவது லாபத்தில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கமர்ஷியல் வெஹிக்கிள் பெரிய அளவு நஷ்டம் இல்லைனாலும் ஓரளவு லாபத்தில் தான் இருக்குது அப்படின்றது தான் உண்மை. இதில் பார்த்தீங்கன்னா 18,400 கோடி கிட்டத்தட்ட நியரஸ்ட் 6.6 இயர் ஆன் இயருக்கு ரெவன்யூ க்ரோ ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எபிடேட்டா அதுவும் பார்த்தீங்கன்னா 12.2 வரைக்கும் இருக்குது. நெட் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 867 கோடி. கன்சால்டேட் டியூ டு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்த நெட் லாஸ் வந்து 867 கோடியாக இருக்குது கமர்ஷியல் வெஹிக்கிளில். ஸோ இதுக்கப்புறம் இவங்க மறுபடியும் இவங்களோட என்ன சொல்கிறது சேல்ஸ் அவங்க இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ ரெண்டையும் தனித்தனியாக பிரித்தாச்சு. ஸோ அதனால் இதை வந்து இனிமேல் அவங்க எப்படி இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். இதே மாதிரி ஹோல்சேலாக பார்த்தீங்கன்னாலும் 96,800 யூனிட் சேல் பண்ணியிருக்காங்க. இது 12% இயர் ஆன் இயருக்கு அதிகமாக தான் இருக்குது. மார்க்கெட் ஷேரும் பார்த்தீங்கன்னா ஸ்டெடியாக 35% வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோவும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பேண்ட் வித் நியூ மாடல்ஸ் நிறைய Ace Gold, diesel, Winger plus அது இதுன்னு கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. அதில் இவி செக்மெண்ட்டும் ஒரு பெரிய அளவில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு தான் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நவம்பர் 2025 இந்த பேசஞ்சர் வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் இந்த டொமஸ்டிக் பேசஞ்சர் வெஹிக்கிள் வந்து 57,000 யூனிட் வரைக்கும் செல் பண்ணுறாங்க. அதே மாதிரி டொமஸ்டிக் எக்ஸ்போர்ட் பண்ணது 7,900 யூனிட்டு பேசஞ்சர் வெஹிக்கிளில் செல் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து முக்கியமான மாடல்ஸ் இடத்துல Nexon, Punch, Harrier, Safari, Curvv இதெல்லாமே ஒரு பெரிய அளவு சேல்ஸை பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வருது. அதே மாதிரி நவம்பரில் இதே மாதிரி ஹெவி ட்ரக்ஸ் அண்டு இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யூனிட் இயர் ஆன் இயருக்கு ஒரு 34%க்கு மேலே இந்த நவம்பரில் சேல்ஸ் யூனிட் வந்து க்ரோ ஆயிருக்கு. நியரஸ்ட் எல்லா டொமஸ்டிக் சேல்ஸை கம்பேர் பண்ணும்போது 25%க்கு மேலே சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்றதை அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு பங்குகளுமே நல்ல பங்குகள் தான். ஆனால் அது இப்போதைக்கு இருக்கக்கூடிய இந்த மந்த நிலை காரணமாக அவங்களோட சேல்ஸ் குறைஞ்சிருக்கு, இதில் எக்ஸ்போர்ட் பண்ணுறது குறைஞ்சிருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் காலதாமதம் ஆகும் இவங்களாம் ஸ்டேபிள் ஆகிறதுக்கு. ஆனால் இந்த பங்குகள் நல்லா தான் இருக்குது. இந்த பங்குகளை பற்றி நமக்கு தெரியணுமா அப்படின்றத பற்றி நீங்கள் சொல்லுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெவன்யூ வந்து 2025 கிட்டத்தட்ட TATA கமர்ஷியல் வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 75,000 கோடி வரைக்கும் இருந்தது. அது வந்து டிக்ரீஸ் ஆகிருக்கு 4.7%க்கு மேலே. அதே பேசஞ்சர் வெஹிக்கிள்லையும் நான் இதுதான் முக்கியமான விஷயம், 48,000 க்ரோஸாக இருந்தது, இதுவும் 7%க்கு மேலே டிக்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த லாஸ்ட் குவார்ட்டரில் ஸோ இதோட சேல்ஸ் வந்து டிக்ரீஸ் ஆனது ஸ்டாக்கோவில் பயங்கரமாக ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த இரண்டு பங்குகளையுமே நம்ம அனலைஸ் பண்ணலாமா, இதை அனலைஸ் பண்ணால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, இல்லை அதை பற்றி தனியாக வீடியோ போடணுமா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தான் சொல்லணும். கண்டிப்பாக நான் இந்த ரெண்டு பங்குகளுக்கு உண்டான விஷயங்களை பற்றி நம்ம பேசிட்டோம். ஸோ இந்த ஸ்டாக் அனலைசஸ் பண்ணுறதா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தான் சொல்லணும். இதே மாதிரி வேறு அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக அதை பற்றி ஸ்டாக் அனலைசஸ் பண்ணுறதை பற்றி நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நிச்சயமாக அதை பற்றி ஸ்டாக் அனலைஸ் பண்ணலாம்.